மேஷ ராசியை கட்டிப்பிடித்த புதன் பகவான் கெடுபலன்களைச் சந்திக்கப் போகும் ராசிகள். புதன் பகவான் நவகிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுகிறார். ஒருவர் லாவகமாக சரியான புள்ளி விவரங்களுடன் பேசும் திறனையும் பகுத்தறிந்த தீர்வுகளை வழங்கும் திறனையும் புதன் பகவான் வழங்குகின்றார். புதன் பகவானின் ஆளுகைக்கு உட்பட்டவர்களுக்கு காமெடி சென்ஸ் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையையும் மிகவும் டெடிகேட்டிவ் ஆக செய்து முடிக்க உதவுபவர் புதன் பகவான். அத்தகைய புதன் பகவான் இன்று மே 10 இல் மாலை 6:39 மணிக்கு மேஷ ராசிக்குள் நுழைந்தார். மேஷம் செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுகிறது. இது புதனுக்கு நட்பு கிரகம் அல்ல. இதனால் சில எதிர்மறையான மாற்றங்கள் உண்டாகின்றன. மேஷ ராசியில் புதன் பகவான் குடி புகுவதால் அமைதியற்ற சூழல் உண்டாகும். எவ்வாறாயினும் ஒத்துழைப்பு, சமரசம் மற்றும் உணர்திறன் ஆகியவற்றைச் சொல்ல முடியாமல் சிக்கலாக மாறும். மேஷ ராசியில் புதன் பகவான் சஞ்சரிக்கும்போது நமது எண்ணங்கள் தைரியமாக மாறும். ஆனால் நமது புத்திசாலித்தனமான எண்ணங்கள் தோன்றியவுடன் மறைந்துவிடும். மேஷ ராசியில் புதன் பகவானின் சஞ்சாரத்தால் சில ராசியினர் கெடு பலன்களை சந்திக்கப் போகின்றனர். அவை குறித்து பார்ப்போம். மேஷம், இந்த ராசியில் புதன் நுழைந்திருப்பதால் உங்களுக்கு அனாவசியமான செலவுகள் கூடும். தேவையற்ற கடன் கூட வாங்க நேரிடும். தொழில் செய்யும் மேஷ ராசியினருக்கு தொழிலில் சுணக்கமான தன்மை இருக்கும். கையில் பணப்போக்குவரத்து குறைந்து வறட்சியான சூழல் உண்டாகும். இதனால் சற்று பொருளாதார சிக்கல் உண்டாகலாம். ரிஷபம், புதன் பகவான் மேஷ ராசியில் சஞ்சரிப்பதால் ரிஷப ராசியினருக்கு இக்கட்டான சூழலே ஏற்படும். இக்காலத்தில் பணி செய்யுமிடத்தில் சக பணியாளர்கள் மூலம் தேவையற்ற மனஸ்தாபம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசியினர் யாருக்கும் முன் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. பணம் கடன் கொடுக்க கூடாது. தொழிலிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள் செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் நஷ்டத்தை சந்திக்கலாம். கன்னி, மேஷ ராசியில் புதன் பகவான் சஞ்சரிப்பதாலும் கன்னி ராசியின் 8ஆம் வீட்டில் இருப்பதாலும் வேலைப்பளு அதிகரிக்கும். பணியிடத்தில் மனப்பதற்றம் உண்டாகும். குடும்பத்தினருக்கு தேவைக்காக அடுத்தவரின் உதவியை நாடவேண்டியிருக்கும். விருச்சிகம், இந்த ராசியினருக்கு புதன் பகவான் மேஷ ராசியில் புலம்பெயர்வதால் பொருளாதார சிக்கல்களை சந்திக்க நேரிடும்.
என்னதான் கஷ்டப்பட்டு தொழில் செய்தாலும் நஷ்டத்தை சந்திப்பீர்கள். பணியிடத்தில் நடக்கும் அரசியலால் நிலைகுலைவீர்கள். கடன் பெறும் சூழல் உண்டாகும். கும்பம், இந்த ராசியினருக்கு புதனின் பெயர்ச்சியால் பல்வேறு பிரச்சனைகள் உண்டாகலாம். இந்த காலத்தில் வீண்விரயச் செலவுகள் உண்டாகும். குழந்தைகளின் உடல் நலம் பாதிக்கப்படும்.